V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் நேற்றைய பதிவு பார்த்துருப்பீங்க, டிஎன்யூஎஸ்ஆர்பி குறித்து போட்டிருந்தோம். இதில் வந்து இந்த காமன் ரெக்ரூட்மெண்ட்டில் ஃபயர் சர்வீஸுக்கு செலெக்ஷன் ஆன பசங்களுக்கு இன்னும் வரலைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எப்பயுமே ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் வித்தியாசம் வரும். ஏன்னா உங்களுக்கு மொத்தமே வந்து அங்கே ட்ரைனிங் வந்து மூணு மாதம் தான். அதனால் அந்த அடிப்படையில் கொஞ்சம் தள்ளி போகும். மேக்ஸிமம் பார்த்தோம்னா மார்ச் வரைக்கும் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம், மார்ச் பதினஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அப்படித்தான் வ- வரும். இவங்களே இந்த மாதம் தானே போயிருக்காங்க இரண்டாம் நிலை காவலர்கள். அதனால் அது ஒன்றும் இல்லை, வே வெயிட் பண்ணுங்கள். மூணு மாதம் தான் உங்களுக்கு அங்கே பேசிக் ட்ரைனிங்கு. சரி, ஓகே, இந்த பதிவு பார்ப்போம். இது வந்து இந்த வேலூர் மக்களவை தொகுதி எம்பி திரு கதிரானந்த் அவர் வந்து கடந்த பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி காட்பாடி விருதம்பட்டு ஆ, அப்படின்ற இடத்துல உள்ள அவருடைய வீட்டில் ஒரு பிறந்தநாள், ஐம்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாடி இருக்கிறாரு. அது முழுக்க முழுக்க அவருடைய தனியார் நிகழ்ச்சி, அவருக்கான சொந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி. அதில் அந்த காட்பாடி சப்டிவிஷன் டிஎஸ்பி அவர் பழனி, அவர் சப்டிவிஷனுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தையும் கலெக்ட் பண்ணி, அதுபோக நட்பு ரீதியாக அவர் டிசிபி டிஎஸ்பி திருநாவுக்கரசு அவர், ஆனால் இவர் காட்பாடி சப்டிவிஷனை பொறுத்த வரைக்கும் அந்த என்டையர் ஸ்ட்ரென்த்து கலெக்ட் பண்ணிட்டார். இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, ட்ரைனிங் எஸ்ஐ அது ஃபுல்லாக. அப்புறம் ஒரு ம், போலீஸ் லெவல்லையே ஒரு நாற்பது பேர் வரைக்கும் இது பண்ணிட்டார். விருதம்பட்டு பி பந்தோபஸ்து ஸ்கீமு என்னமோன்னு சொல்லி போட்டு, ஆனால் எப்படிங்க அப்படி அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையானது அந்த மக்களுக்கு மத்தியில், போலீஸ் மத்தியில். அது எனக்கு போட்டிருந்தாங்க, அது கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்னு பார்க்குறேன். அதாவது இவர் எம்பியாக இருக்கிறாரு, யார் அவங்க கதிரானந்து இப்போ அட் ப்ரெசண்ட்டு சிட்டிங் எம்பியாக இருக்கிறாரு. அவங்க அப்பா சீனியர் அமைச்சர் ஆ, திரு துரைமுருகன். ஆ, இதுக்கு இடையில அந்த ம- கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் மக்களவை தொகுதி தேர்தல் நடந்துக்கிட்டு இருந்த நேரம், இவர் கதிரானந்துக்கு சொந்தமான இடத்துல அந்த தேர்தல் பணப்பட்டுவாடா நடக்குது அப்படின்ற புகாரின் பேரில் ஒரு ரைடு அடித்தாங்க. அதில் ஹாட் கேஸு அப்போவே வந்து பத்து கோடி ரூபாயோ என்னமோ எடுத்தாங்க. அந்த ம- வந்து முழுக்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக டூ ஹண்ட்ரட் நோட்டாக என்னமோ இருந்துச்சு. அதை எடுத்து அப்போவே வந்து இடி அதை ஒரு வழக்காக பதிவு பண்ணி விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பான ஒரு விசாரணை போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இவர் வந்து விசாரணை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த நிலையில் இப்போ இந்த ஜனவரி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீண்டும் அவர் கதிரானந்த் எம்பிக்கு சொந்தமான இடத்துல எட்டு இடத்துல ரைடு அடித்தாங்க. அதில் ஒரு இடத்துல இருந்து இருபத்தி எட்டு லட்சம், இன்னொரு இடத்துல இருந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் ஹாட் கேஸ் லிக்விடாக எடுத்தாங்க. அப்புறம் மொத்தமாக வந்து எட்டு இடத்துல கலெக்ட் பண்ணதில் பதிமூணு புள்ளி எழுபது கோடிக்கான சொத்து குறித்த ஆவணங்கள் கலெக்ட் பண்ணாங்க. இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது.
அவர் விசாரணைக்கு போய்கிட்டு இருக்கிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி கூட அவர் இடியினுடைய விசாரணைக்கு அப்பியர் ஆனார். மீண்டும் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி அவரை வந்து விசாரணைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அவருடைய பின்புலம் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலையிலே ஒரு ஐம்பதாவது பிறந்த நாள் அதில் எதுவும் டிராஃபிக்கு போக்குவரத்து அந்த வீட்டுக்கிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு போலீஸ் அனுப்பிச்சு வைப்பான். அதானே மொத்த டிஎஸ்பி இவர் எப்படிங்க கேவலமாக இல்லையாங்க? இது எப்படி வந்து அந்த மாவட்ட நிர்வாகம் எப்படி அனுமதிச்சிச்சு? ஒருவேளை அவரும் வந்து அதே அடிப்படையில் தான் இருக்கக்கூடியவர். ஏன்னா அங்கேயே இருந்தவர் தானே, ஏடிஎஸ்பியாக இருந்தவர் தான் அந்த எஸ்பி திரு மதிவாணன். இப்போ மறுபடியும் அவரே அந்த லோக்கல் மினிஸ்டரினுடைய செல்வாக்கில் தான் கொண்டு வரப்பட்டிருக்காரு. அதனால் அவரும் அந்த விசுவாசத்தை காமிக்கணும்னு சொல்லி தான் நினப்பார். ஆனால் ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாக தெரியுதுங்க இது வெளியில். அது நம்ம எஸ்பெஷலி நம்ம போலீஸ் மக்கள் மத்தியிலேயே அவ்வளோ அதிருப்தியாக சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு டிஎஸ்பி ஃபுல் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு பக்காவான போலீஸ் சல்யூட் அடித்து ப்ராப்பராக சல்யூட்டுக்குன்னு ஒரு புரோட்டோக்கால் இருக்குல்ல, புரோட்டோக்கால் என்ன, அதுக்குன்னே வந்து பிஎஸ்ஓ படி இவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். அதில் ஒன்றும் எம்பிலாம் வரமாட்டார், எம்பி எம்எல்ஏ இவங்க வரமாட்டாங்க. அமைச்சர்கள் வருவாங்க, கவர்னர் வருவார், முதல்வர் வருவார், இந்த மாதிரி இருக்குமே தவிர அப்புறம் உயர் அதிகாரிகள், காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் அதில் இருக்கக்கூடியவங்க வருவாங்க. இதுதானே இருக்கும். அதை விட்டுவிட்டு இப்படி போய் ஃபுல்லாக யூனிஃபார்ம் மாட்டி நீங்கள் மேடையில் ஏறி போட்டா எடுத்து சால்வை போத்தி கேக்கு ஊட்டி விட்டீங்களா என்ன? அதுவும் ஊட்டி விட்டுருப்பீங்க. ஏன்னா இவ்வளவு இது நடக்கலை என்ன நடக்காதா? அதனால் இது அவ்வளோ பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, அவ்வளோ கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்குது. மொத்த ஸ்ட்ரென்த்தை கூட்டிகிட்டு போய் காட்பாடி சப்டிவிஷனே அங்கே கொண்டு போயிட்டீங்க. அதுலேயும் வந்து அந்த நமக்கு சொன்ன அந்த போலீஸ் மக்கள் ஜாதி ரீதியான செயல்பாடாக இங்கே நடக்குதான். ஆனால் அதே அதே மகா கேவலம். ஐஜிக்கெல்லாம் இந்த புகார் போச்சுன்னு வைங்க, தொலைச்சே விடுவார். அதை டிஎஸ்பியும் தொலைச்சிருவார், உங்கள் எஸ்பியும் தொலைச்சிருவார். ஆனால் ஐஜிக்கு இது மாதிரி தான் இங்கே செயல்பாடு நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயம் வந்து அப்புறம் அந்த ஒரு பாலியல் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் ரீதியான ஒரு வழக்கு வந்த உடனேயே அங்கே உங்கள் மாவட்டத்தில் ஒரு போலீஸ் ஏதோ முகநூல் பதிவில் போட்டார்ல, அன்பரசனா வேலூர் கிராமிய காவல் நிலைய காவலர், அவரை அவரெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணார்ல எஸ்பி, உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணார். அரசுக்கு எதிராக பதிவு போட்டார்னு அவருக்கு கொடுத்த சார்ஜ் மெமோவில் கூட இது சீருடை பணி விதிகளுக்கு எதிரானது என்ற புகாரின் பேரில் விசாரணை நடத்தி உறுதி செய்யப்பட்டது. மேலும் முகநூல் பக்கத்திலிருந்து அவரது கருத்து நீக்கப்பட்டதுடன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சீருடை பணி விதிகளுக்கு எதிரானது அப்படின்றது அதில் வந்து இவ்வளவு கரெக்டாக இருக்கீங்க இல்லை. இந்த ஆள் எப்படியே பக்காவாக மேடை ஏறி இப்படி போய் போட்டுக்கிட்டு இருக்காப்புல, சால்வை போட்டுக்கிட்டு இருக்காப்புல, அப்படியே பம்மிக்கிட்டு இதை கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இது ரொம்ப சீருடை பணி விதிகளுக்கு வந்து காவல்துறையை கௌரவப்படுத்தக்கூடியது, கண்ணியத்திற்குரியது, ஒழுக்கத்திற்குரியது. இப்படி முடிவு பண்ணிட்டார் எஸ்பி. இப்போ ரிப்போர்ட் எழுதி அனுப்பணும்ல.
ஆனால் என்ன நிர்வாகமோ என்ன இதோ தெரியலை. அவ்வளவு பார்க்கையில் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் மக்கள் கொதிச்சு போய் சொன்னது இதெல்லாம். ஆனால் இது எப்படிங்க எங்களையும் கூப்பிட்டு போய் மொத்த போலீஸையும் அடமானம் வைக்கிறாரு, அவ்வளோதான். இவர் பந்தா காமிக்கிறதுக்கு அந்த சப்டிவிஷன் டிஎஸ்பி மொத்த போலீஸையும் அடமானம் வைக்கிறாரு. இது தொடர்பாகவும் நிறையாவே வந்து சமூக வலைத்தளத்துல எல்லாம் வந்து அவருடைய கருத்துக்களை பதிவிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாழ்க்கை புனிதமானது, பிழைப்பு மகா கேவலமானது. அந்த புனிதமான வாழ்க்கையை நீங்கள் எப்படி பிழைக்கிறீர்களோ அதன்படி நடந்து அதனை புனிதப்படுத்தணும். இல்லைன்னா எப்படினாலும் பிழைச்சிக்கலாம்னா கேவலமானது. ஆனால் அது மாதிரி தான் உங்களை காட்டிலும் நூறு மடங்கு ரொம்ப அதிகமாக ஒழுக்கத்தோடு, நூறு மடங்கு கௌரவத்தோடு, நூறு மடங்கு நேர்மையோடு இருக்கக்கூடிய காவலர்கள் இருக்காங்க. அந்த காவலர்களை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் நிறுத்துறீங்க. ஆனால் நீங்கள் என்னவோ பண்ணிக்கலாம், அதிகாரி அப்படின்ற ஒரு நிலை தவிர அந்த காவலரோட எல்லளவு மதிப்பிட முடியாது உங்களுக்கு தான். அந்த வேற எந்த நேர்மையும் இருக்காது, எந்த ஒழுக்கமும் இருக்காது, எந்த ஒரு பண்பும் இருக்காது. ஏதோ ஒரு கட்டத்தில் அதிகாரி ஆயிடுவாங்க, அவ்வளோதான். அந்த கணக்கில் தான் இருப்பீங்க. ஆனால் சரி, ரொம்ப அப்பழுக்கற்ற நிலையில் காவலர்கள் நிலையில் இருக்காங்க. அவர்களையும் கூட்டிகிட்டு போய் நிறுத்துறீங்க இல்லை, அந்த வேதனையை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால் அது பார்த்துக்குங்க. அவரே அவர் மீதான நடவடிக்கை, நான் அந்த வழக்குக்குள்ளேயெல்லாம் போகல. ஈடி போட்ட கேஸு, அவர்கிட்ட இருந்து ரைடு அடிச்சது பாருங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, அதுக்குள்ளேயெல்லாம் போகல. அந்த அரசியல் பேச வரலை. போலீஸை கொண்டு போய் போலீஸு பொது வெளியில் இப்படி பார்க்கக்கூடிய அளவுக்கு டிஎஸ்பி லெவலுக்கு ஃபுல் யூனிஃபார்மோடு இருந்து சல்யூட் அடித்து சால்வை போட்டு அவருக்கு கேக்கு ஊட்டி விட்டு இப்படி வந்தீங்கன்னா இது சரியா? காவல்துறையினுடைய கண்ணியத்திற்கும் மாண்புக்கும் இது சரியா அப்படின்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்கிறேன். இது ஐஜியினுடைய கவனத்துக்கு போகணும். இன்னும் முக்கியமாக அரசியல்வாதி கவனத்துக்கு போனால் கூட அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை இதுவும் போயிடும். அப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுப்பா. இந்த அவர் எஸ்பி வந்து அங்கேயே ஏடிஎஸ்பியாக இருந்தார். ஆனால் வேலூர் மாவட்டத்தில் திரும்ப மினிஸ்டரினுடைய செல்வாக்கில் திரும்ப வாங்கிட்டு வந்திருந்திருக்கலாம். இந்த பழனி டிஎஸ்பி ஏற்கனவே இங்கே காட்பாடி சப்டிவிஷனுக்கு டிஎஸ்பி, ஏற்கனவே காட்பாடி ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண தனிநபரினுடைய நிகழ்ச்சிக்கு இப்படி பி டீமு பி பந்தோபஸ்து அப்படின்னு சொல்லிலாம் போட்டு ஸ்கீம் போட்டு இது பண்ணுறது காவல்துறையை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது. அது ஒரு வகையில் அவர்களுடைய இண்டிவிஜுவல் தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு தப்பு பண்ணி மாட்டுறாங்கன்னா அது வேறு விஷயம். இது இப்படி பொறுப்பான அதிகாரி ஒரு டிஎஸ்பி சப்டிவிஷன் ரேங்கில் இருக்கக்கூடியவர் எஸ்பிக்கு தெரிஞ்சே இப்படி போய் நடத்துனீங்கன்னா இது மிக மிக மோசமானது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது, உயர் அதிகாரிகளுடைய கவனத்திற்கு கொண்டு போகக்கூடியது. ஆனால் கட்சி சார்பற்ற நிலையில் நாம் பணியாற்றணும் அப்படின்ற நிலையில் இருந்தால் தானே அதிமுக காரர் உங்கள்கிட்ட புகாருக்கு எப்படி வருவார்? மாற்று கட்சியினர் மா நீங்கள் சாதி ரீதியாக செயல்பட்டால் மாற்று சாதியினர் எப்படி வருவாங்க? நீங்கள் என்ன நிலையில் இருப்பீங்க அப்படின்றது இருக்காதா? இதுதான் காவல்துறையினுடைய டெக்கோரம் வந்து டேர்னிஸ் ஆகுறது. அதனால் அது சொல்லணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் இன்னும் பதிவு செய்யலைன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை பார்ப்போம். வணக்கம்.